ஏங்க, உங்களுக்கு மந்தி செய்யறது எப்படின்னு தெரியுமா தெரியாதா? வாங்க இந்த வீடியோல கத்துக்கலாம். கடந்த 5 வருஷமா நம்ம நீடூர்ல அல்யூசப்ன்ற கடை மந்தின்ற ஒரு விஷயம் ஃபேமஸா போயிட்டு இருக்கு. அந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாருமே அங்க வந்து சாப்பிட்டு போற அளவுக்கு டேஸ்ட் ஆயிடுச்சு. அப்படி அந்த கடையில் என்ன டேஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நானும் ஓனர்கிட்ட போய் பேசி எப்படியோ அங்க வீடியோ எடுக்க பர்மிஷன் வாங்கிட்டேன். சரிடா, நம்மளுக்கு மட்டும் தெரியக்கூடாது, நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் வீடியோ எடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்லிட்டு காலையிலேருந்து மதியம் வரைக்கும் வெயிட் பண்ணி வீடியோ எடுத்து வந்திருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வீட்டிலேயே மந்தி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் அவங்க எடுத்தோன்னே என்ன பண்றாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சிக்கனை வேக வைக்கிறாங்க. ரகசிய மசாலா செஞ்சு அதில் சிக்கனை வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வானல் எடுத்து சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி பட்டை கிராம்பு வகைகள் அப்புறம் ஆனியனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. நல்லா ப்ரௌனிஷானோடனே அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ப்ளஸ் அது கூடவே தக்காளி அரைச்சி வச்சதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த சிக்கனை வேக வச்சு தண்ணியை எடுத்து இதில் ஊற்றுறாங்க. ஊற்றி நல்லா ஒரு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஊற வச்சிருந்த அரிசியை எடுத்து அதில் கொட்டி தம் போட்டுடுறாங்க. தம் எப்படி போடுறாங்கன்னா, தம் போடுறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு ரகசிய மசாலா செய்கிறாங்க. அந்த ரகசிய மசாலா தான் அந்த கடையோட டேஸ்டேவா. 5 வருஷமாக அந்த கடையில் வந்து சாப்பிட்றவங்களுக்கு தெரியும் அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் யாராச்சும் இந்த கடையில் வந்து சாப்பிட்ருக்கீங்க மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் நீங்கள் இந்த கடையில் சாப்பிட்ருக்கீங்கன்ட்டு. கடைசியில் தம்மு போட்டு ஒரு 20 நிமிஷம் கழிச்சு அதை எடுத்துட்டாங்க. எடுத்து அதை உடச்சிட்டு அதை நம்மளுக்கு எடுத்துட்டு வந்து அழகாக சர்வ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ பாருங்க. பார்ட் 2 நம்ம சேனலில் வந்து நாளைக்கே வரும். மறக்காம வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நம்ம நோட்டிஃபிகேஷனும் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். Tata, bye bye.